நீட்டு கணக்குக்கு 4 பிள்ளை, இருப்புக்கு 2 பிள்ளை, இந்த மத்தியத்துக்கு 3 பிள்ளை. இப்ப எத்தனை பிள்ளை இருக்குதுன்னு கேட்டுக்கலாம்.
எத்தனை பிள்ளைங்க கேக்குறாங்க?
ரெண்டு தான் இருக்கு, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
2 தான் இருக்குது, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இன்னைக்கு சீரழிஞ்சு நிக்குதடாப்பா, சித்திரவாத படுதடாப்பா.
உண்மையா சத்தமா பேசுக்காக்கா.
கோட்டை நல்லால, மாளிகை நல்லால, மன குழப்பத்துல நிக்குதடா, மன மாளிகை சரியல்ல, இருளு தடன்பாடா, ஈசல போட்டு நிக்குதடா. ஐயா ஆமா இல்லைன்னு பேச சொன்ன அமைதியா இருக்காதா? ஐயா வாக்கு நூறு நேரம்
அக்கா, சத்தமா பேசுக்கா.
அக்கா உங்களுக்கே கேட்க மாட்டேங்குது.
இடைஞ்செல்லாம் மாட்டிக்கிட்டான், தத்தளிச்சு நிக்கிறான். ஸ்டேஷனு கோர்ட்டு பிரச்சனைக்கு போயிட்டு வந்தாச்சு, ஊருக்கு நியாயம் போட்டாச்சு, உண்மையா நடக்கல. பல பிரச்சனை பல தொந்தரவு நடக்குது. பட்டியல தத்தளிக்க முடியாத நிலைமை தத்தளிச்சு நிக்குது. என் மகனும் சரியில்லை, மாலையும் சரியில்லை. எனக்கு கட்டி காப்பாத்தி கொடுக்கணும் காளி, என் பண்ணையத்தை சரி பண்ணி கொடுக்கணும். அதை கேட்டு வந்திருக்கிறப்பா, இடைஞ்சல தீக்க வந்திருக்கிறப்பா. எனக்கு நல்ல குறி வர வேணும், என் மகனை காப்பாற்ற வேணும். என்ன செய்யாத தப்பு செஞ்சான்னு கேட்டுக்கடாப்பா.
ஆமாம்மா.
என்னம்மா செஞ்சாரு?
என்னக்கா தப்பு செஞ்சாரு?
வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பா இருக்கிறான்ட்டு சொன்னாங்கம்மா. அப்புறமா மறுபடியும் அப்புறமா இவன் நம்மளை சும்மாவே சொல்றாங்களே அப்படின்ட்டு நிஜமாவே பண்ணிட்டான். அதனால புருஷன் பொண்டாட்டிக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. அந்த பொண்ணும் இவனும் விட மாட்டேன்றா. அப்புறம் இப்போ வந்து
அந்த ரெண்டாவது பொண்ணுக்கு போய் தாலி கட்டி குடும்பம் நடத்தி எல்லாம் செஞ்சு பிடிச்சா அந்த பொண்ணு விட்டுருவாளா?
இல்லை, குடும்பம்லாம் நடத்தலைங்கம்மா, வாய் பேசி இது பண்ணிதான்.
உனக்கு தெரியும், உங்க பையன் வந்துக்கிறாரா?
இல்லை, பையன் வரல.
தாலி கட்டினான் தெரியுமா?
அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நல்லா இருக்கிறான்.
தாலி கட்டினான் தெரியுமா? நான் கேட்கிற கேள்விக்கு தாலி கட்டி குடும்பம் நடத்தி நீ என்ன பாத்துக்கிறோன்னு சொல்லிட்டு அவளை எல்லாமே பண்ணிவிட்டு இப்ப வேணான்னு சொன்னா விட்டுக்குவாங்களா?
தெரியல, எனக்கு தெரியாதுங்கம்மா. விடமாட்டாங்கம்மா.
உனக்கு ஒரு நீயும் ஒரு பொண்ணு தானே, நானும் ஒரு பொண்ணு தானே, அவன் மருமவளும் ஒரு பொண்ணு தானே, அவளும் ஒரு பொண்ணு தானே.
ஆமாங்கம்மா, நானும் ஒரு பொண்ணு. ஆமாங்கம்மா.
ஏன் ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து துரோகம் செஞ்சான் உன் மகன்? எனக்கு இதுக்கு பதில் சொல்லு.
நாங்களும் அதுதான் கேட்குறோங்க, வேணாண்டா பொண்டாட்டி பிள்ளைங்களோட இருந்து இது
எப்படி வேணாண்டானா அப்புறம் தாலி கட்டி விட்டுட்டு வந்தா அந்த பாவத்தை யாரும் எங்க கொண்டு போய் கலப்பீங்க?
குழந்தைங்க 4 குழந்தைங்க இருக்குதும்மா, 3 குழந்தைங்க.
ஆனா 5 குழந்தைங்க கூட இருக்கட்டும், 50 குழந்தைங்க கூட இருக்கட்டும், அதை பத்தி தேவையில்லை. இவன் தேவைக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கை நீங்க தாலி கட்டுவீங்க, குடும்பம் நடத்துங்க, உங்களுக்கு தேவையில்லாம் விட்டுட்டு வந்துருவீங்களா? எங்க ஒரு பெரம்படு
நாங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, வேண்டான்னு தான் நாங்கள் சொல்கிறோங்கம்மா.
பையன் பண்ணதுக்கு இவங்க என்னமா பண்ணுவாங்க? அக்கா பேசுக்கா சத்தமா.
இவ தான் இப்ப அவனை வேணாங்கிறான், அவன்லாம் அவன் வேணும்னு தான் சொல்லிட்டு இருக்கிறான். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது.
மகன் வேணும், நான் பொழைச்சிக்கிறேன், இவளு இருக்கட்டும் இவளு இருக்கட்டும்னு சொல்றான். இவ தான் வேணாங்கிறான். இப்ப அதுதான் பிரச்சனை.
ஐயோ அம்மா, நான் அப்படியெல்லாம் சொல்லம்மா. எனக்கு மருமகளும் பேத்திங்க தான் வேணுங்கம்மா. அவ அந்த புள்ள கூட எந்த தொடர்பும் இல்லாத எங்களுக்கு கூட வந்து
அப்புறம் இதுக்கு என்ன அர்த்தம்?
அதைத்தாங்க்கா சொல்றாங்க அவங்களும்.
இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
அக்கா உங்க பையன் அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்டி வச்சிருக்காராமா. அந்த பொண்ணையும் பாத்துக்கிறேன் இந்த பொண்ணையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க பையன் சொல்றாராம்.
இந்த பொண்ணையும் பாத்துக்கின்னு அப்படின்னு சொல்றாரா?
இல்லைங்க, அவன் சொல்றது எங்களுக்கு அவன் எங்கே இருக்கிறானே தெரியலம்மா. அதுதான் இப்போ என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு, என் மருமகளையும் என் குழந்தையும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு எங்களுக்கு.
மகன் வந்தாங்க, அவங்களோட போயிட்டாரா?
இல்லை இல்லை, அவன் இப்போ எங்கே நான் தனியாக தான் இருக்கிறேன், நான் அவன் என்கிட்ட இல்லை, சும்மா தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்க உங்களுக்கு உங்க பையங்கிறானே தெரியல, பையன் தனியாகிறாரா அந்த புள்ள கூட இருக்கிறாருன்னு நேரா வாங்க.
போய் பேசுறேன், காலையில போய் பேசுறேன். அவளோட ஊரை விட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க விட்டுட்டு போனது எல்லாத்துக்குமே தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரியுது.
தெரியுமாக்கா?
தெரியுங்க, அது பேசுறது ஸ்டேஷன்ல இருந்து அந்த பொண்ணை
அப்போ நீ தெரியாதுங்கிற வந்து எங்க இருக்கிறானே
ஊருக்கே தெரிஞ்சிருக்குது, ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் பிரச்சனைக்கு நியாயத்துக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது. இப்ப அவளோட தான் இருக்கான்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, என்ன
அவளை தாலி கட்டி குடும்பம் நடத்தி எல்லாமே பண்ணிவிட்டாங்க. அப்புறம் வந்து இப்ப அவளை வேணாம் என்னை கொண்டாந்தோம்னா அவளை சேர்த்து அவளை சாவடிச்சுக்கலாமா?
பதில் பேசுங்க, நீங்க தான் பேசணும்.
குழந்தைங்களும் என் மருமகளும் நல்லா இருக்கணுமா? அவளை மறந்து
இது என்னடா நியாயம்? மவனை கொண்டு போடுவேன். ஒரு பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்தது நீங்க, ஒரு பிள்ளை வாழ்க்கையை அழிச்சது நீங்க. யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
ஐயோ அம்மா, சத்தியமா நான் நினைக்கவே இல்லைம்மா.
சொல்லு.
என் மருமகளும் என் பையனும் நல்லா இருக்கணும், குழந்தைங்களோட அவன்
பாரு, அதைத்தான் நான் மறுபடியும் சொல்றேன்.
மறுபடியும் மறுபடியும் அதே தாங்க சொல்றேன், நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறக்கா.
உனக்கு புரியல காக்கா.
அக்கா
அடிச்ச ரத்தத்தோட எழுதி போயிருவேன். ஏய், அவளும் இருப்பா இவளும் இருப்பா.
அனுசரிச்சு இது பண்ணி இருந்துக்குமா.
அவ கல்யாணம் ஆனவளான்னு கேள்றா.
கல்யாணம் ஆனவளா?
கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குதுங்கம்மா.
கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குதாம்.
அந்த பொண்ணுக்கா?
இல்ல இல்ல, இவன் வேற புருஷனுக்குங்க.
அதாம்மா கேக்குறாங்க.
அதைத்தான் கேக்குறோம்.
ஆமா, கல்யாணம் ஆன பொண்ணு தானே அவங்களுக்கு
கல்யாணம் ஆன பொண்ணு தானா, குழந்தை இருக்குதான்.
இன்னைக்கு புருஷனை விட்டுட்டா. என்ன பண்ணிட்டா? புருஷனை விட்டுட்டா, குழந்தையை கூட்டிக்கிட்டே வந்துட்டா. என்ன பண்ணிட்டா?
குழந்தைய கூட்டிட்டே வந்துட்டாங்க.
இன்னைக்கு குடும்பமா பார்த்து வீடு பார்த்து வச்சிருக்கிறான். இத்தனை நாள் என்ன பண்ணீங்க?
அதுதான் சாமி.
இத்தனை நாள் என்ன பண்ணீங்க?
இத்தனை நாள் என்ன பண்ணீங்கன்னு கேக்குது.
இப்பதான் ஒரு 1.5 மாசமா இருந்து இதே பிரச்சனை தான் தெரிஞ்சுதான். அதனால இங்க போன
ஏன்டா 1.5 மாசம் இருக்கிறாங்கடா, ஒரு வருஷம் கணக்குக்கு வருதுடா என் கணக்குக்கு. ஒரு வருஷமா அந்த குடும்பத்துல பிரச்சனைடா, ஒரு வருஷமா அந்த குடும்பத்துல ராவடிடா.
உண்மையாமா?
4-5 மாசமா இருந்து பிரச்சனை.
இது என்னடா தெரியும்?
இல்ல, ஒரு 2-3 மாசமா இருந்து இந்த பிரச்சனை எங்களுக்கு தெரியும்.
எல்லாத்துக்கும் சொல்றேன், மறைக்கிறதுக்கோ கூச்சப்படுறதுக்கோ ஒண்ணும் இல்ல. உண்மை சொன்னீங்கன்னா அதுக்கான தீர்வு கிடைக்கும். நீ மறைச்சு பேசணும்னா அப்படியே போக வேண்டியதுதான். அங்க இவங்களா சொல்றது, அவங்க சொல்றதான் கேட்டு சொல்றாங்க. நீங்க அவமானமாகுது அசிங்கமாகுதுன்னா போயிட்டே இருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி.
வாக்கே கேட்கலனாலும் பிரச்சனை இல்லை, வாக்கு கேட்கலனாலும் பிரச்சனை இல்லை.
கேட்க வேணாம்.
உங்க விஷயம் எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா வாக்கு கேட்கலனாலும் பிரச்சனை இல்லை. இருக்கிறவங்க பின்னாடி உட்கார்றவங்க பிரச்சனையை பண்ணி விட்டுறாதீங்க. இப்ப வாக்கு சாமி போயிடுச்சுன்னா யாரால பாக்குறது?
மொத வாக்கே கேளு, என்னம்மா திருத்தி கொடுமா?
மொத வாக்கே நின்னுட்டுருக்காங்க.
திருத்தி கொடுமான்னு கேளு.
திருத்தி ஒழுங்கா
ஓடு வண்டி, ஓடு வண்டி.
திருத்தி கொடுமான்னு கேளு.
அவங்கிட்ட இல்லாத புருஷங்கிட்டே அவளை அமுச்சு விட்டுறேன்.
சரிம்மான்னு சொல்லுக்கா.
சொல்லுமா.
சரிம்மா.
உன் பையனை நான் சரி பண்ணி தரேன்.
ஆ சரிம்மா.
திருப்பி உன் பையன் போய் அவளை பார்க்க கூடாது.
சரிம்மா.
வெட்ட ஒண்ணு துண்டு ரெண்டு.
நீ தான் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லு.
அதான் பண்ணி கொடுமா.
நீ பாத்துக்கணும்.
அதுக்காக தான்மா நான் வந்திருக்கேன்.
மா பிரிச்சு
கோப்பையை போய் தொட்டு கும்பிட்டு என் மகனுக்கு என்ன நடந்தது, என் மகனுக்கு அங்க என்ன சோதனை, என் மகனுக்கு அங்க என்ன கோளாறுன்னு கும்பிட்டு
ஏன் தெரியுமா? ஓடி டக்குனு கும்பிட்டு ஓடியாமா.
ஓடு, சீக்கிரம் ஓடு.